எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலை சரியாக கற்றிருக்கிறோமா? அதுக்கு பேர் தான் வித்யா கர்வம்னு பேர். அதுக்கு பேர் தான் ஞான செருக்குன்னு பேர். அதனாலதான் கம்பன் குலோத்துங்க சோழன் அவையில சொன்னான், சாதாரண இடத்துல சொல்லல. எங்க? குலோத்துங்க சோழன் அவையில பத்தாயிரம் கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு, சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்தது என்று சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி, அண்ணனோட தம்பியர்கள் நாளாகி ஐந்தாகி ஆறேழு ஆனவிதம் கூறி என்னை ஆளுகிறான் மூளைதனில் ஏறி, தென்னிலங்கை சோலையிலே சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை கேட்டு நான் துள்ளிவிட்டேன் மேனியெல்லாம் வேர்த்து, காலமெனும் ஆழியிலும் காற்றுமலை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அது தலைமுறைக்கே எழுதி வைத்த சீட்டு என்று சொன்னான் கண்ணதாசன். அந்த கம்பன் குலோத்துங்க சோழன் அவையில குலோத்துங்க சோழன் சொன்னான், பொறாமையினால் சொன்னான். குலோத்துங்க சோழன் என்ன சொன்னா, இந்த நாட்டில் இருக்கிற எல்லோரும் எனக்கு அடிமைனா. கம்பன் சொன்னான், என் கவிதைக்கு நீயே அடிமைனா. என் கவிதைக்கு நீயே அடிமை. இந்த அடிமைங்கிற வார்த்தையை அவனால பொறுத்துக்க முடியல. உன்னை வெளியேற்றுகிறேன்னு கம்பனை பார்த்து சொன்ன. கம்பன் சொன்னான், மன்னவனும் நீயோ வளநாடும் உன்னதோ. ஏண்டா நீ ஒருத்தன் தான் இந்த ஊர்ல ராஜாவா? நீ மட்டும்தான் ராஜாவா? உன் தேசம் மட்டும்தான் தேசமா? மன்னவனும் நீயோ வளநாடும் உன்னதோ. அடுத்து ஒரு வரி போட்டாம் பாருங்க, உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன். உன்னை பார்த்தா தமிழ் படிச்ச இல்லையே, உன்னை பார்ப்பதற்கு முன்பே வந்ததல்லவா என்னுடைய கல்வி. இது போதும் நான் போகிற இடத்தெல்லாம் கொண்டு போவதற்கு. அதனாலதான் சொன்னார்கள், மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின். நீங்க ஒண்ணு பண்ணிக்கோங்க, ஒரு நாட்டோட ராஜாவை தூக்கி ஒரு தராசு தட்டுல வைங்க, நன்கு படித்த கற்றறிந்த சான்றோனை தூக்கி இன்னொரு தராசுல வைக்கிறார். ரெண்டு தராசு, இப்ப ஒரு ரெண்டு தட்டு தராசு நிறுத்துறாங்க. மன்னனும் மாசற கற்றோனும், படிச்சவன்னா சும்மா படிச்சவன்லாம் கிடையாது. அதுலயும் ரொம்ப சாமர்த்தியா ஒரு வார்த்தை போட்டாங்க, என்னது? மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனிற் கற்றோன் சிறப்புடையன். மன்னனை விட படிச்சவன் சிறப்பானவன் பா. இப்ப நீங்க கேட்கலாம், மன்னனுக்கு ராஜாங்கம் இருக்கிறது, மன்னனுக்கு அரண்மனை இருக்கிறது, படைப்பலம் இருக்கிறது, நால்வகை படை புடை சூழ இருக்கிறான், அவனை விடவா படிச்சவன் பெரியவன்? ஆமான். ஏன்பா சோழ நாட்டு அரசன் குலோத்துங்க சோழன் சோழ நாட்டுக்குத்தான் ராஜா. சேர நாட்டுக்கு போனா அங்க சேரன்ற ஒரு ராஜா இருப்பான். பாண்டிய நாட்டுக்கு போனா அங்க ஒரு பாண்டிய ராஜா இருப்பான். ஆனா கம்பன் சோழ நாட்டில் கவிச்சக்கரவர்த்தி என்றால் சேர நாட்டுக்கு போனாலும் கவிச்சக்கரவர்த்தி தான், பாண்டிய நாட்டுக்கு போனாலும் கவிச்சக்கரவர்த்தி தான், உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் அவன் கவிச்சக்கரவர்த்தி தான்.
எந்த மூலைக்கு போனாலும் அவன் கவி சக்கரவர்த்தி. அதனாலதான் மண் மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், மன்னர்க்கு தந்தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று சொன்னார். அப்ப எதை தூக்கிட்டு போக முடியும்னு தெரியுதுங்களா? இது பரவாயில்ல. ஔவையும் அதியமானும் எவ்வளவு நண்பர்கள்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதியமான் என்ன செய்தான்? நெல்லிக்கனியை கொடுத்தான். கிடைத்தற்கரிய நெல்லிக்கனியை தகடூரை ஆண்ட அதியமான் என்ன செய்தான்? கிடைத்தற்கரிய நெல்லிக்கனி, சாகா மருந்தாக இருக்கக்கூடிய அமிர்தத்தை ஒத்த ஒரு நெல்லிக்கனி தனக்கு கிடைக்கிறது, அதை கொண்டு வந்து ஔவைக்கு கொடுத்தான். ஏன்னா தான் இறக்கலாம், TAMIL இறக்கக்கூடாது என்று நினைத்தான் அதியமான். இந்த அதியமான் ஒரு தடவை ஔவையாரை சரியா கவனித்துக்கல. அதுக்கு ஔவை என்ன தெரியுமா சொன்னா? வாயிலோய்கிட்ட போய் நின்றுட்டு சொன்னா, இந்த அதியமான் என்னை சரியான முறையில கவனிக்கல, அவன் நண்பனாக இருந்தால் எனக்கு மரியாதை செலுத்த மாட்டானா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? இவன் நாட்டில் மட்டும்தான் சோறு இருக்குன்னு நினைக்கிறானா? இவன் நாட்டில் மட்டும்தான் எனக்கு சோறு இருக்குன்னு நினைக்கிறானா? இந்த பாடல் எனக்கு என் மனதிலே பதிந்ததற்கு காரணம் யார் தெரியுங்களா? ஆய்வுரை திலகம் அறிவொளி ஐயா. ஏன்னா அவரு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்கிறார். நான் வரலாற்றை தான் சொல்றேன், நான் பொய்யெல்லாம் சொல்லலை. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அவர் வேலை பார்த்து கொண்டிருந்த போது அண்ணாமலை செட்டியாருக்கு எதிராக ஒரு கூட்டம் போட்டார்கள். எல்லா பேராசிரியர்களும் ஒன்னா சேர்ந்து தான் அங்கே நடக்கிற பிரச்சனைக்கு எதிராக அவருக்கு எதிராகவே ஒரு மீட்டிங் போட்டு பேசுறாங்க. இதுல அங்க இருந்த யாரோ ஒருத்தர் ஒரு டேப் ரெக்கார்டர் வச்சு அறிவொளி ஐயா பேசும்போது மட்டும் ரெக்கார்ட் பண்ணிட்டார். இதை கொண்டு போய் அண்ணாமலை செட்டியார்ட்டே போட்டு காமிச்சிட்டாங்க. அவர் என்ன பண்ணுவார்? சீட்டை கிழிச்சிருவார். வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க. உண்மை. ஆய்வுரை திலகம் அறிவொளி ஐயா அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலேருந்து வெளியே வந்தார். இவர் வெளியே வந்ததெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. அடுத்து ஒன்று நடந்தது என்னன்னா, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இவர்கிட்ட படித்த அத்தனை மாணவர்களும் அடுத்த நாள் கேட்டுக்கு வெளியில நின்னான். அதுதான் அவரோட கல்வியோட சிறப்பு. அத்தனை மாணவர்களும் எங்களுக்கு ஆய்வுரை திலகம் அறிவொளி ஐயா பேராசிரியராக வேண்டும், அவருடைய அவர் போல பாடம் நடத்துவதற்கு எங்களுக்கு வேற பேராசிரியர் இல்லை, அவரை திரும்பவும் இந்த கல்லூரிக்கு கொண்டு வர ஒரு மாணவன் சொல்வானா? மாணவர்கள் சொல் அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட ஆசிரியராக இருந்திருப்பார்னு பாருங்க. அதிர்ந்து போனாராம் அண்ணாமலை செட்டியார். நேராக ஆய்வுரை திலகம் ஐயாட்ட வந்து தெரியாமல் செய்து விட்டேன் எல்லாரும். அதுக்கப்புறம் தான் அவர் விசாரிச்சிருக்காரு. கூட்டம் போட்டதில் எல்லாரும் இன்னும் அதிகமாக பேசியிருக்காங்க, இவர் தான் கம்மியாக பேசியிருக்காருங்கிறதே அப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச உடனே என்ன பண்ணியிருக்கார், நீங்கள் திரும்ப வேலைக்கு வாங்கன்னு கூப்பிட்டார்.
அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிக்கிட்டு ஆய்வுரை திலகம் ஐயா பண்ண வேலையை சொல்றேன் நான். அப்பா, ஏன்னா அவரோட இருபது வருஷம் நாங்கள்லாம் ஒன்றாக பயணித்தோம் நாவுக்கரசர் சதீசீலன் ஐயா அவர்களுடைய மேடையில். அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டு இப்போ சொன்னாராம், அப்போ நீங்கள் என்னை வெளியில் அனுப்புனீங்க, இப்போ நான் வெளியே போகிறேன், நீ வேலை கொடுத்து நான் வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இந்தா வச்சுக்கோ உன்னோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு ரிசிக்னேஷன் லெட்டர் கொடுத்தாராம். யாரு? ஆய்வுரைத்தில். அப்போ அவர் சொல்வார், என்ன சொல்லி கொடுத்துட்டு வந்தேன்னு தெரியுமாமா அப்படின்னார். என்னப்பா சொன்னீங்க நீங்கள் அப்படின்னப்பா அவர் சொன்னார், ஔவையார் சொன்ன வார்த்தையை சொன்னேம்மான்னார். என்ன வார்த்தையப்பா சொன்னீங்கன்னா, அவர் சொன்னார், எத்திசை செல்லினும் கற்றோனுக்கு அத்திசை சோரே என்று சொன்னேன் நான். எத்திசை சொல்லினும் கற்றோனுக்கு அத்திசை சோரே. எந்த திசையில போனாலும் படித்தவனுக்கு சோறு கிடைக்குமடா, நீ தான் சோறு போடணும்னு அவசியம் கிடையாது. அப்படியானால் இந்த கல்வி எந்த திசைக்கு வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். இப்ப துணையாய் எது வரும்? கல்வி வரும். துணையாய் எது வரும்? கல்வி வரும். நான் இப்ப உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன் பாருங்களேன். மனிதர்கள் உயர்ந்தவர்கள், எவ்வளோ தாழ்வான மனிதன், ஆனால் உயர்வது எதனால்னா இந்த கல்வியால் உயர்கிறான். விலங்கு நான்கு ஐந்தறிவு படைத்த மனிதன் விலங்கிலிருந்து ஆறாவது அறிவாக இருக்கக்கூடிய மனிதன் உயர்ந்தவனாக மாறுவது கல்வியினால். அதனாலதான் வள்ளுவர் என்ன சொன்னார்? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த திருக்குறளுக்கு எல்லாருமே ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. என்னன்னா, நீங்க படிக்க வேண்டியதை படித்து அதன்படி வாழ்க்கையிலே நடக்க வேண்டும். இந்த திருக்குறள் இருக்க இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன தெரியுங்களா? துணைக்காலே இருக்காது இந்த திருக்குறள்ல. என்ன இருக்காது? துணைக்காலே இருக்காது. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த பாட்டில் என்ன இருக்காதுன்னா துணைக்காலே இருக்காது. துணைக்காலே இல்லாமல் வள்ளுவன் ஒரு திருக்குறளை படைத்தான். எது என்று சொன்னால், நீங்கள் கற்க வேண்டியவைகளை கற்று வாழ்வில் நெறிப்படி நிற்க வேண்டும் என்பதற்காக துணைக்கால் இல்லாமல் ஏன் திருக்குறள் சொன்னான் என்று சொன்னால், கல்வி உங்களுக்கு துணையாக இருந்தால் யாருடைய துணையும் தேவையில்லை என்பதனால் துணைக்காலே இல்லாமல் ஒரு திருக்குறளை வள்ளுவன் படைத்தான். கல்வி உங்களுக்கு துணையா இருந்துட்டா போதும். நீங்க சுனாமி பேரலை நம் நம்முடைய இந்தியாவை தாக்கிய போது கன்னியாகுமரியில தான் வந்தது. திருவள்ளுவருடைய சிலை நூத்தி முப்பத்தி மூணு அடி அங்க நிக்குது.
அந்த சுனாமி பேரலை அந்த வள்ளுவர் சிலையை மூடிக்கொண்டு வந்ததாம். எல்லாரும் பயந்து போனார்களாம். சிலை மூழ்கி விடுமோ, சிலை கமுந்து விடுமோ, சிலை விழுந்து விடுமோ என்றெல்லாம் நினைத்தார்களாம். சுனாமி பேரலை வள்ளுவருடைய சிலைக்கு மேலே வந்த அந்த பேரலை அவருடைய பாதங்களை கழுவி விட்டு போய்விட்டதாம். ஏன் போய்விட்டதென்றால் அதற்கும் காரணம், நிற்க அதற்கு தக என்று சொன்னவன் வள்ளுவன் அல்லவா, அவனே நிற்கவில்லை என்றால் என்ன செய்வது என்பதனால் அது போய்விட்டதாம். அப்படியானால் அந்த கல்விதான் நிற்கும். அவ்வை சொன்னால் அதியனிடத்திலே, அதியமான் நெடுமான் அஞ்சி இடத்திலே, அதியமான் நெடுமான் அஞ்சி எத்திசை செல்லினும் அத்திசை சோரே போடா. அப்ப அந்த கல்வி துணையாய் நிற்கும். மனிதன் உயர்ந்தவன், மனிதனை விட உயர்ந்தவர்கள் ரிஷி புத்திரர், ரிஷி ரிஷிகள். ஏன்னா அவங்க தவம் செய்கிறவர்கள்.